அம்மா, என்னம்மா செய்கிறீங்க?
சிவப்பரிசி புட்டுமா. இன்னைக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்குமா. நைட்டே ஊற வச்சிட்டேம்மா. 12 மணி நேரம் ஊறணும். 12 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அரைக்க அரைக்க நான் சலிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது வேக வச்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து வேக வச்சு எல்லாம் தேங்காய் சர்க்கரைலாம் போட்டு பரட்டி கொடுத்து விடணும் பிள்ளைங்களுக்கு. இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்குறதுனா, இந்த இப்படி உருண்டு வரணுங்க. இப்படி உருண்டு வந்துருச்சுன்னா நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து தட்டில் கொட்டிக்கலாம். சும்மா போயிட்டு பாய். நல்லா கொட்டி விட்டு இப்படி உடச்சி விட்டு நல்லா ஆற வச்சு உடச்சிட்டாங்களா? அடுத்தது வந்து இந்த நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை போடுறோம். நாட்டு சக்கரை போட்டு அடுத்தது வந்துங்க நெய் ஊற்றலாம். இதான் நெய் பாருங்க, வீட்டிலேயே சொந்தமாக காய்ச்சறதுங்க. ஆடை எடுத்து வச்சு நாங்கள் சொந்தமாக காய்ச்சி போடுறோம். நெய் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தேங்காய் பூ. தேங்காய் பூ போட்டுக்கலாம். இருங்க. அடுத்தது வந்து ஏலக்காய் பவுடர் பண்ணி போடுறோங்க. ஏலக்காய் பவுடர் பண்ணியாச்சுங்க. நல்லா போட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சிவப்பரிசி புட்டு ரெடிங்க.